வணக்கம் நேயர்களே. ஆசை காட்டி என்னுடன் உறவில் இருந்துவிட்டு இப்பொழுது என்னை கைகழுவி விட்டுவிட்டார் என்று ஒரு பெண் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்து அந்த முறைப்பாடு மூலமாக பாதிக்கப்பட்ட பெண்ணினால் குற்றம் சுமத்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நீதிமன்றம் என்ன தீர்ப்பை வழங்கி இருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். 5 வருடமாக ஆண் பெண் காதலித்து வந்திருக்கிறார்கள். காதலிக்கின்ற பொழுது அவர்கள் தனிமையில் நிறைய நாட்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த விடயங்களில் போது இறுதியாக 2019ஆம் ஆண்டு அந்த பெண்ணை அந்த ஆண் வேண்டாம் என்று விட்டுவிட்டாராம். இப்போ 19ஆம் ஆண்டு பிரச்சனை ஏன் இப்போ சொல்றீங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது சம்பந்தமான வழக்கு இப்போதான் அந்த பெண் போட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், நாங்கள் 2019ஆம் ஆண்டு வரை 5 வருடமாக காதலித்தோம். ஆனால் என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நான் இவ்வளவு நாளும் இருந்து விட்டேன், நான் இனியும் என்னால் முடியாது, வருவார் வருவார் என்று பார்த்தேன், வரவில்லை. அவருக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்று சொல்லி போலீஸ் நிலையம் போயிருக்கின்றார். போலீஸார் விசாரித்து விட்டு அந்த நபரை அழைத்து விசாரித்து விட்டு நீதிமன்றத்திற்கான டேட்டை கொடுத்து விட்டு விட்டார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறது. நீதிபதி வழக்கை விசாரிக்கிறார். அப்பொழுது அந்த பெண் சொல்லுகின்றார், நாங்கள் காதலித்தோம், 5 ஆண்டுகளாக தனிமையில் இருந்திருக்கிறோம், எனவே இவர் இப்பொழுது என்னை வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த பெண் குறித்த முறைப்பாட்டை ஆண் மறுதளித்திருக்கின்றார். என்னவென்று சொன்னால், ஆமையா நான் காதலித்தேன், இவர் சொல்வது போல் தனிமையில் இருந்திருக்கிறோம், நான் இவரை கேட்டேன் நீ என்ன ஜாதி என்று, நான் ஜாதவ் ஜாதியைச் சேர்ந்தவள் என்று சொன்னாள். ஆனால் இவள் அந்த சாதி அல்ல, பட்டியல் சாதியைச் சேர்ந்தவள். இவள் திருமணமான ஒரு பெண், தான் திருமணமானதை மறைத்து என்னுடன் காதலித்திருக்கிறாள். எனவே 5 வருடங்களாக நான் இவளால் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். திருமணமான இவள் தன் திருமணமான விடயத்தை எனக்கு சொல்லவில்லை, மறைத்திருக்கிறாள், தன்னுடைய ஜாதியை மறைத்திருக்கிறாள். அதனால் தான் நான் வேண்டாம் என்று சொன்னேன். நீதிபதி குழம்பி விட்டார், என்னடா இது புது கேஸாக இருக்கு, சரி இப்போ யார் பக்கம் பிரச்சனை என்ற விஷயத்தில் நீதிபதி குழப்பமடைந்தார். அப்போ நீதிபதி எடுத்த முடிவு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னார், உங்களுடைய பிரச்சனை பார்க்கிறேன், திருமணத்திற்கு முன்பு இருவர் தனிமையில் இருந்த பிரச்சனைகளால் பழங்குடியின சட்டத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை நான் பதிவு செய்யலாம் ஆண்களுக்கு எதிராக. இது ஒரு பாலியல் துஷ்பிரயோகம், ஏமாற்றப்பட்ட விடயம். ஆனால் நீங்கள் திருமணமான விடயத்தை மறைத்திருக்கிறீர்கள், ஒரு குற்றம். உங்கள் ஜாதி அவர் கேட்ட பொழுது மறைத்து பொய் சொல்லியிருக்கிறீர்கள், இரண்டாவது குற்றம். இந்த குற்றத்தை மறைத்து நீங்கள் அவருடன் தனிமையில் உறவில் இருந்ததை திருமணமாகாமல் உறவில் இருந்ததான விடயத்தை வைத்துக்கொண்டு அவரை குற்றவாளியாக அறிவிக்க நீதிமன்றால் முடியாது. எனவே அவரை நான் விடுதலை செய்கிறேன். இந்த விசித்திரமான வழக்கு முடிவு இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
எனவே இந்த வழக்கு 2019ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை நடந்து இப்பொழுது வந்து நீதிமன்றத்தால் வந்து அவர் விடுவிக்கப்பட்டதால் திருப்பி அந்த பெண் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றாராம் இந்த விடயம் சம்பந்தமாக. எனவே இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து உண்மையில் விசித்திரமாக இருக்கிறது. நீங்கள் திருமணம் ஆகாமல் இருவரும் இருந்திருந்தால் உங்கள் உறவின் மூலமாக நான் அவரை அரெஸ்ட் பண்ணலாம், அவரை நாங்கள் நீதியை வழங்கலாம், அவருக்கு அநீதி உங்களுக்கு இழைத்து விட்டார் என்று நாங்கள் தீர்ப்பை கொடுக்கலாம். ஆனால் நீங்களும் உங்களுக்கு திருமணமானதை மறைத்திருக்கிறீர்கள். திருமணமானதை மறைத்து நீங்கள் தனிமையில் இருந்த விடயத்தை திருமணம் ஆகாமல் இருந்த நேரத்தில் இருந்ததை போன்ற உணர்வோடு நாங்கள் தீர்ப்பை வழங்க முடியாது என்பது நீதிபதிகளின் சட்டமாக உத்தரப்பிரதேசத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சரியா நேயர்களே? எனக்கு என்னவென்று புரியவில்லை. இது இந்த சட்டம் நீதிபதிகளுடைய தீர்ப்பு சரியானதா அல்லது ஏதாவது நீங்கள் சொல்ல ஆசைப்படுகிறீர்களா? இது எப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கலாம்? இரண்டு குற்றங்கள். ஒன்று, அந்த பெண் திருமணமான விடயத்தை மறைத்து பழகியிருக்கிறார். ரெண்டு, ஜாதி அவர் கேட்டபோதும் அதை பொய்யாக சொல்லியிருக்கின்றார். இதை வைத்து இவர் நம்பி பழகினார். இதில் யார் யாரை உண்மையில் ஏமாற்றியது? நீதிபதியின் தீர்ப்பு சரியா தவறா? ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுடைய தீர்ப்பு தான் மிக முக்கியம் எங்களுக்கு. என்ன நேயர்கள் தான் அந்த விடயங்களை சொந்தமாக எங்களுக்குரியதாக நாங்கள் பார்ப்போம் இல்லை? அந்த பிரச்சனைகளை எங்களுக்குரியதாக நாங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு நியாயமான தீர்ப்பு வரும். அதை நான் எதிர்பார்க்கிறேன் உங்களிடம். கொமெண்டில் போடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.